ஜேஜே பில்டர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தான். இந்த இடம் வந்து கோயில் விலையில் இருக்குது. இந்த இடம் மொத்தம் 4 சென்ட் இருக்குது. சென்ட்டுக்கு 7.25 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு விலை 7.25. 16 அடி பாதை. ரோட்டில் இருந்து மூணாவது பிளாட்டு தான் இந்த இடம். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தோப்பு, வீடு எல்லாமே இருக்குது. ஃப்ரண்டில் ஒரு வீடு இருக்குது இப்போ. அதுக்கு அடுத்தால இந்த பிளாட்டுக்கு பின்னாடி அடுத்தது ஒரு ஆள் வீடு வைக்கிறதுக்கு போரெல்லாம் போட்டு நல்லா அழகாக போட்டிருக்காங்க. திருத்தி போட்டிருக்கு. சென்ட்டுக்கு 7.25 லட்சம் சொல்கிறாங்க ஒரு சென்ட்டுக்கு. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து ரெண்டு சைடு காம்பவுண்ட் இருக்குது. இது ஒரு ஆள் போர் எல்லாம் போட்டு இதுலேயும் 4 சென்ட் இருக்குது. இந்த இதில் வீடு போடுறதுக்கு எல்லாம் நிறுத்தி எடுத்து க்ளீன் பண்ணி இந்த பக்கமும் 16 அடி பாதை. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அருகே கோயில் விலையில் இந்த இடம் இருக்குது. இந்த பக்கம் 16 அடி பாதை. இதே மாதிரி ஆப்போசிட்டில் அந்த பக்கத்தில் 16 அடி பாதை. இது இந்த ஆள் வந்து வீடு கட்டுறதுக்காண்டி போரெல்லாம் போட்டு அடுத்தல வேலை தொடங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதுக்கு பின்னாடி உள்ள பிளாட்டு தான் இந்த பிளாட்டு. மொத்தம் 4 சென்ட் இருக்குது. சென்ட்டுக்கு 7.25 லட்சம் கேட்குறாங்க. யாருக்காவது வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இல்லை பர்பஸுக்கு வாங்கி போடணுனாலும் கொஞ்சம் குறைச்சி எடுத்து கேட்கணுனாலும் கேட்கலாம். நீங்கள் ஓனர்கிட்டே நீங்கள் டைரெக்டாக பேசணுனாலும் பேசலாம். ரெண்டு பக்கம் காம்பவுண்டு கட்டினா போதும். இந்த பக்கம் தெற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் காம்பவுண்டு இருக்குது. இதில் ஃப்ரண்ட்டில் மட்டும் காம்பவுண்டு கட்டி பேக்லேயும் காம்பவுண்டு கட்டினா உள்ள தென்னை மரமோ இல்லை போரெல்லாம் ரொம்ப தண்ணி ரொம்ப மேலே தான் கிடக்கும். ரொம்ப கீழேன்னு அப்படி சொல்ல முடியாது. அந்த ஆள் ஒரு 150 170 அடி தான் அந்த ஆள் போர் போட்டிருக்காரு. உங்களுக்கு வீட்டு மனையாட்டே யூஸ் பண்ணிக்கலாம். வீடு கட்டுறதுக்கும் நல்ல உகந்த இடம் தான். நல்ல இடம் பார்க்குறதுக்கு. ரோட்டில் இருந்து நாலாவது பிளாட்டு தான் இந்த பிளாட்டு. நாலு அஞ்சாவது பிளாட்டு இந்த பிளாட்டு தான். ரோட்டில் நிறைய வீடு இருக்குது. இந்த 16 அடி பாதையில் வந்து தான் உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. வேணும்னா வாங்கி போட்டாலும் இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சுன்னா இதோட கூடுதல் விலைக்கு போகும். நீங்கள் ரெண்டு பக்கம் மட்டும் காம்பவுண்டு கட்டி போட்டுக்கலாம், ஒரு கேட்டை போட்டு. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.